நம்ம எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ப்ரொஃபஷனாக இல்லை நமக்கு பிடிச்ச நம்ம மனசுக்கு பிடிச்ச பேஷனாக இப்படின்ற இந்த ஒரு சுச்சுவேஷன், இந்த ஒரு பேட்டில் எல்லாருமே கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம். அதுவும் குறிப்பாக ஒரு +1 +2க்காக குரூப் எடுக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலையா இருக்கட்டும், இல்லை காலேஜ் சேரும்போதாக இருக்கட்டும், என்னோடய Passion இது, என்னோடய Passion-ஐ தான் நான் பர்சியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சில பேர் விடாப்பிடியாக இருப்பாங்க. அதனால் வீட்டில் ரொம்ப சண்டையெல்லாம் போடுவாங்க. சிலர் ரொம்ப மன வருத்தத்தில் எங்கள் வீட்டில் என்ன இந்த குரூப் எடுக்க சொல்கிறாங்க, இந்த வேலைக்கு தான் போகணுன்றாங்க, இதனால் நான் என் Passion-ஐ விட்டு கொடுக்குறேன், என் ப்ரொஃபஷனில் நான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தில் சிலர் இருப்பாங்க. ஜோதிட ரீதியாக இந்த ப்ரொஃபஷனை நம்மளால் ஜாதகத்தில் ஐடென்டிஃபை பண்ண முடியும். நமக்கு எது சூட்டபுளாக இருக்கும், நம்மளோட டேலண்ட் என்ன அப்படின்றத ஜாதகத்தின் மூலம் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே மாதிரி Passion ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஏதாவது பாவம் இருக்கா அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ரொஃபஷன்னா என்ன, Passion-னா என்ன அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு இன்ஃபர்மேஷனையும் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ ஒரு ப்ரொஃபஷன் அப்படின்னா நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பல்ல கடிச்சிக்கிட்டு தலையெழுத்தேனாவது ஒரு வேலையை செய்வோம், சம்பளத்துக்காக, பணத்துக்காக. ஆனால் இதே Passion அப்படின்னு வரும்போது நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செய்வோம், வருமானம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சந்தோஷமாக அதை செய்வோம். இதுதான் ஜென்ரலாக ப்ரொஃபஷனுக்கும் பேஷனுக்கும் உள்ள வித்தியாசமாக நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் ஜோதிட ரீதியாக ப்ரொஃபஷனுக்கும் பேஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற புரிதல் நமக்கு கட்டாயமாக வேணும்.
ஜோதிட ரீதியாக நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தின் மூலியமாக நம்ம தொழிலை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ என்ன துறைக்குள்ளார போகலாம் அப்படின்றத அதன் அடிப்படையில் நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம தேர்ந்தெடுக்கும் போது 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தின் மூலமாக நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ஒரு +1 +2ல என்ன மாதிரி குரூப் எடுக்கலாம், என்ன மாதிரி காலேஜ் சேரலாம், என்ன மாதிரி கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்ற வரைக்கும் நம்ம ஒரு கிளாரிட்டியோட நம்ம வந்து பயணிப்போம். ஆனால் இதே Passion அப்படின்னு வரும்போது அதுக்கு தனியாக ஏதாவது பாவ கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. ஆனால் அது உங்களோட 6ஆம் பாவத்தோடவோ 10ஆம் பாவத்தோடவோ பெருசாக சம்மந்தப்படுறதே இல்லை நிறைய பேருக்கு.
அதனால தான் Passion-ஐ நோக்கி போகக்கூடிய சிலர் பொருளாதார ரீதியாக அவங்க பின்தங்கி இருக்காங்க. அது ஒரு வெற்றி அவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது.
ஸோ உங்களுக்கு Passion-ஐ பற்றி தெரியணும், உங்களோட Passion என்னன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தில் உங்களோட லக்னம் எது அப்படின்றத பாருங்கள், அதுக்கு என்ன கர்மா இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறார் அப்படின்றத பாருங்க, அந்த பாவத்துக்கு என்ன கர்மா இருக்குது அப்படின்றத பாருங்க. ஸோ லக்னாதிபதி லக்னம் இது கூட என்ன கர்மா சம்பந்தப்படுது அப்படின்றத பாருங்க. இதன் அடிப்படையில் டெஃபினட்டாக உங்களால் ஒரு
ஒரு முடிவுக்கு வந்துட முடியும். இது என் Passion-ஆக இருக்கலாம், ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் டெஃபினட்டாக வர முடியும். சில உதாரணங்கள் சொல்கிறேனே, இதை நீங்கள் ரியல் லைஃப் ஜாதகங்களில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த யாரோட ஜாதகத்துலலாம் 1-4 காம்பினேஷன் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு நாலேஜை கெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நிறைய அந்த 1-4 காம்பினேஷன் இருக்கக்கூடிய நபர்களை நான் பார்த்துருக்குறேன். சும்மா உட்காந்துட்டு இருந்தாங்க, எதுவும் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது எப்படி, அது எப்படி, இது எப்படி அப்படி ஆச்சு, அது எப்படி இப்படி ஆச்சுன்னு சொல்லி கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி எப்போவுமே ஒரு ஓவர் திங்கிங் ஆர் எப்போவுமே திங்கிங் அப்படின்றது பேக் ஆஃப் the மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதே நீங்கள் 1-8 கனெக்ஷன் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் பாருங்களேன், எப்பவுமே ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதன் மூலமாக அவங்க ஏதோ ஒரு ஐன்ஸ்டீன் மாதிரி ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கலனாலும் சும்மா ஏதோ ஒரு தீசிஸ் எடுத்து சும்மா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட பொழுதுபோக்காகவே அது ஒரு காலகட்டத்தில் மாறிடும். அது செய்யும்போது தன்னையே மறந்து உலகத்தையே மறந்து அந்த ஒரு காரியத்தை செய்வாங்க. எப்போ பாரு ரிசர்ச். அது ரியல் லைஃப்பில் அந்த ரிசர்ச் வந்து ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வந்து ஒரு 4 ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்குது, இல்லை அந்த ரியல் லைஃப்பில் ஏதோ ஒரு மாற்றத்தை இவங்க உண்டு பண்ணுறாங்க, இல்லை அட்லீஸ்ட் மற்றவங்க தன்னை சுற்றி உள்ளவங்களோட லைஃப்பில் ஏதாவது மாற்றத்தை உண்டு பண்ணுறாங்க, அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இல்லை. அவங்க அதை தெரிஞ்சுப்பாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அந்த மாற்றத்தை உண்டு பண்ணுறாங்களே தவிர நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், இந்த 1-8 கனெக்ஷன் இருக்கக்கூடிய நபர்கள் ரிசர்ச் பண்ணுவாங்க பண்ணுவாங்க பண்ணுவாங்க, லைஃப் ஃபுல்லாக பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் அது யாருக்குமே பிரயோஜனப்படாமல் அது பாட்டு அவங்க மூளையிலே தூங்கிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த 1-9 கனெக்ஷன் உள்ளவங்கள நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். எப்போவுமே அவன் வந்து ஒரு ட்ராவல் ஃப்ரீக் மாதிரி, அதாவது எப்போவுமே அவனுக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டே இருக்கணும், வெளியே சுற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த வீட்டில் அடைஞ்சு கூண்டு கிளியாக இருக்கிறத அவங்க விரும்பவே மாட்டாங்க. ஒரு ட்ராவல் ஃப்ரீக்காக இருப்பாங்க. எப்போவுமே அவங்களுக்கு எங்கேயாவது வெளியே ஒரு டூராக இருக்கட்டும், இல்லை சின்ன ஒரு ஈவெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒன்றுமே இல்லைனாலும் சும்மா கார் எடுத்துகிட்டு இல்லை பைக் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க போயிட்டு. அந்த வீட்டில் அடைஞ்சு உட்கார்ற மென்டாலிட்டியே அவங்களுக்கு வந்து இருக்காது. ஏன்னா 9ஆம் பாவம் ராகு கர்மா இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த Passion வரும்போது எல்லாருமே சின்சியராகவும் டெடிக்கேஷனோடையும் தன்னையே மறந்து மெய் மறந்து ஒரு விஷயத்த ரொம்ப இன்வால்மெண்ட்டோட செய்யும்போது அது ஏன் நிறைய பேருக்கு ரெவன்யூ கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது அவங்களோட 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தோட சம்மந்தப்பட்டு இருக்காது. எப்பவுமே உங்களோட லக்னாதிபதி எந்த பாவத்தோட அசோசியேட் ஆகிருக்கோ, சேர்க்கையிலையோ பார்வையிலையோ சேர்ந்துருக்கோ, அதை நோக்கி மட்டுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது போகும். அதை தான் பின்னால் நம்ம வளர வளர என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை தான் நம்ம Passion-னு சொல்கிறோம்.
ஒரு சிலருக்கு லக்னத்தோட ரொம்ப ரொம்ப வலுவான சந்திரன் கர்மா இருக்கும். ரொம்ப நல்லா சமைக்கிற திறமையும் அவங்க கையில் வச்சுருப்பாங்க.
எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் ஒரு ஹோட்டல் வைக்கலான்னு போனால் நஷ்டமாயிடும். இந்த மாதிரி திறமை இருந்தும் தோற்றவர்களே நீங்கள் சமூகத்தில் நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்கலாம்.
ரொம்ப வெகு சிலருக்கு இந்த கெரியரும் பேஷனும் வந்து ஒத்து போகும். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1, 6, 10 காம்பினேஷன் உள்ள நபர்கள். ஏன்னா அவங்களோட கெரியர் கூடவே அது வந்து அசோசியேட் ஆகிடும். அவங்களோட இந்த லக்ன புள்ளி, லக்னாதிபதி, ராசி, நட்சத்திரம் இதை நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே அவங்களோட கெரியருக்கும் அந்த கர்மாக்கும் வந்து ரொம்ப சிமிலரான ஒரு விஷயமா இருக்கும். அதாவது ரொம்ப சிமிலராக இருக்கும் அந்த கர்மா. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் வெகு சில நபர்கள் தான். ஆனால் நீங்கள் சரியான ப்ரொஃபஷனை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலே உங்கள் லைஃப் பெரும்பாலும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் இன்ன தேதியில் அதுவாக நடக்குது. இன்ன தேதியில் ஒரு குழந்தை என்ன படிக்கணும், என்ன காலேஜில் சேரணும், அது வந்து என்ன மாதிரி வேலை செய்யணும் அப்படின்ற வரைக்கும், ஈவன் என்ன மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்றது வரைக்கும், அந்த குழந்தையோட பேஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, குழந்தையோட லைஃப்க்கான பேஸ்மெண்ட் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து பெரும்பாலும் வந்து பெரியவங்களே முடிவெடுத்துடுறாங்க. அதை சிலர் சரியாக முடிவெடுக்காததின் விளைவாகத்தான் இந்த ப்ரொஃபஷன் லைஃப் நிறைய பேருக்கு சூன்யமாகுது. மற்றபடி இந்த வளர்கிற பசங்க மேலே பழி போடுற பழக்கம் எனக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். எல்லா குழந்தைக்கும் ஒரு டேலண்ட் நிச்சயமாக இருக்குது. அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சரிவர நம்ம ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக எல்லா குழந்தையும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க லைஃப்பில் வந்து அவங்க டெஃபினட்டாக சாதிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ரொம்ப முழுமையாக நம்பக்கூடிய ஒரு ஆள். ஸோ மக்கள் ப்ரொஃபஷன்னா என்ன, பேஷன்னா என்ன அப்படின்ற ஒரு தெளிவுக்கு வரணும். இப்போ உங்களோட லக்னாதிபதியோ இல்லை உங்கள் லக்ன புள்ளி, ராசி நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், இதனோட கர்மா எதுவுமே 6ஆம் பாவத்தோடவும் 10ஆம் பாவத்தோடவும் சேரல அப்படின்னா டெஃபினட்டாக உங்களோட Passion வேற ஏதாவது ஒரு ரூட்ல இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்காக தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு உத்தியோக பின்னணியில் இருக்கீங்க அப்படின்னா அதை விட்டுட்டு இதுதான் என் Passion அப்படின்னு சொல்லி வெளியே வந்து தயவு செஞ்சு லைஃப்ல தோற்று போயிடாதீங்க. ப்ரொஃபஷனுக்கும் பேஷனுக்கும் டெஃபினட்டாக நிறைய வித்தியாசம் அப்படின்றது இருக்கு. உங்களோட 6ஆம் பாவத்தோடவும் 10ஆம் பாவத்தோடவும் ஒரு கர்மா சம்பந்தப்படவில்லை என்றால் அதுக்கு பேர் நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, Passion வச்சுக்கோங்க, இல்லை என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது ரெவென்யூவை கொடுக்காது. யாரோட ஜாதகத்துலலாம் அந்த பேஷனும் ப்ரொஃபஷனும் அந்த பாவ ரீதியாக நான் சொன்ன அந்த 1, 6, 10 மாதிரியான காம்பினேஷன் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் பேஷனும் ஒன்றா இருக்கும், ப்ரொஃபஷனும் ஒன்றா இருக்கும். தயவு செஞ்சு எந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு ஜீவனம் தரக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அப்ரப்டாக கட் பண்ணிட்டு ஆழம் தெரியாமல் ஒரு பிஸ்னஸ்லேயோ இல்லை ஒரு துறைக்குள்ளேயோ காலை விடாதீங்க. இந்த பாவ கனெக்ஷன் இருக்கும் பட்சத்தில் அந்த துறையை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுங்க, அது உங்களுக்கு பயன் தரும். அதை விட்டுட்டு என் Passion இது, நான் என் பேஷனை நோக்கி போகிறேன்ட்டு இந்த மாறன்னு ஏதோ ஒரு படம் வந்தது, அவன் ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பான். அந்த படத்தில் எங்கே பார்த்தாலும் அவன் ஊர் ஊராக நாடு நாடாக சுற்றிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரிலாம் நம்மளால் ரியல் லைஃப்பில் சுற்ற முடியாது. ஸோ பேஷன்னா என்ன, ப்ரொஃபஷன்னா என்ன அப்படின்றதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.